நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்ணே.
நல்லா படிக்கிறியா?
நல்லா படிக்கிறேன்.
10th தானே?
10th தான்.
சரி, நல்லா படிக்கணும் சரியா? இந்த மாசத்துக்கு தேவையான அரிசி, மல்லிகை ஜாமான் எல்லாமே, சோப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா?
ம்.
எல்லாமே இருக்கு. நல்லா சாப்பிடுங்க. 3 நேரம் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பாடு ஆக்கி கொடுக்குதா அக்கா?
ஆ, சாப்பாடு ஆக்கி கொடுக்குது.
வேற நல்லா படிக்கிறியா நீ?
ஆ, நல்லா படிக்கிறேன்.
எவ்வளோ மார்க் வாங்கின குவார்டர்லியில்?
நான் 200 குவார்டர்லி இல்லை, ஃபஸ்ட் டைம் 296.
296. இன்னும் நிறைய மார்க் வாங்குறதுக்கு நல்லா படிக்கணும் சரியா?
ம்.
அதிகமாக வாங்கணும்.
ம்.
நீ தான், நீ பார்த்துக்கிறியா நல்லா?
ஆ, பாத்துக்கிறேண்ணே நல்லா.
எங்கே வேலைக்கு போற?
பொம்மை கம்பெனியில் வேலைக்கு போகிறேண்ணே.
ஓ, வேலைக்கு போறியா? கரெக்டா?
ஆ, ஒரு மாசமா வீட்டில் தானே இருந்தேன்.
சரி, உடம்ப பார்த்து.
உடம்பு முடியல.
அதனால தான் இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி, அப்படியே பார்த்துட்டு மல்லிகை சாமான் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற, ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க. டாக்டர் பத்தியா இல்லையா?
பார்த்தனே, பார்த்ததுக்கு மாத்திரை மருந்து கரெக்டாக சாப்பிட்டு சரியாயிரும் அப்படின்னாங்கண்ணே. சாப்பிட்டுட்டே இருக்கேண்ணே.
சாப்பிட்டு இருக்கீங்களா?
ம்.
சரி, ரைட். உடம்பு பார்த்துக்கோங்க. 3 நேரம் சாப்பிடுங்க. 2 பேரும் ஒற்றுமையா இருக்கணும் சரியா? அம்மா இல்லாத குறை நீங்க ஏங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் மாசம் மாசம் வந்து செய்யறது. அந்த ஏக்கம் உங்க மனசுல வந்துடக்கூடாது, நீ சாப்பாடு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வர்றது சரியா? அது நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில நல்லா படிச்சு முன்னுக்கு வா. நீ நல்லா அவளை கூட இருந்து, நீ அம்மா ஸ்தானத்துல இருந்து நீ நல்லா பாத்துக்க அவளை. உனக்கு அவளை விட்டா யாரும் கிடையாது, அவளுக்கு ஒண்ணு விட்டா யாரும் கிடையாது.
சரி.
அப்ப 2 பேரும் ஒற்றுமையா இருந்து குடும்பத்தை நடத்துங்க. நான் மற்றபடி உங்களுக்கு எல்லா சப்போர்ட், நான் அண்ணன் ஸ்தானத்துல இருந்து நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன் சரியா?
சாப்பிடும்போது ஒவ்வொரு நேரமும் உங்களை நினச்சி நாங்கள் சாப்பிட்றோம்.
அதாவது நீங்க நல்லா சந்தோஷமா நிம்மதியா சாப்பிட்டேன்னு சொன்னாலே போதும். நினைக்கிறேங்கிறதெல்லாம் உண்மையுமே பெரிய வார்த்தை. நல்லா படிச்சு நீ நல்லபடியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். உங்க அம்மா இப்ப உயிரை விடுறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போனாதான் என்னை ஒவ்வொரு தடவையும் வந்து பார்ப்பாங்க, என் பிள்ளைங்களை காப்பாத்துங்க, எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு யாரும் கிடையாது. அந்த வார்த்தை எனக்கு இன்ன வரைக்கும் அப்படியே என் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். என் பிள்ளைங்களை மட்டும் உங்க கையில ஒப்படைக்கிறேன், உங்கள்கிட்ட ஒப்படைச்சு என் உயிரை கூட நான் விட்டுருவேன். நாங்க அதே மாதிரி அவங்க உயிரை விட்டாங்க. அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் உங்களை வந்து பாக்குறது. ஏன்னா என்கிட்ட ஓடி வருவாங்க, என் பிள்ளைங்களை காப்பாத்துறீங்க, எனக்கு உடம்பு இல்லை, எனக்கு எப்பனாலும் ஏதாவது ஆகும் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த வார்த்தை எனக்கு இன்ன வரைக்கும் என் மனசு அப்படியே ஓடிட்டே இருக்கு. அந்த அவங்க அந்த ஏக்கம் உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ உங்களை தேடி வந்து நான் செய்யறது சரியா? நீங்க மற்றபடி நீங்க சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும். எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், தைரியமா இருங்க ஓகேவா?
சரி.
இது என்ன எப்பனாலும் எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க, நான் வந்து செஞ்சிருவேன் சரியா? எதை நினைச்சு கண் கலங்கக்கூடாது.
யாருமே இப்போதானே தெரியுது.
ம் ம்
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமே. சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம்.
ம்
எங்கள் அம்மா அப்பா இல்லை. அம்மா அப்பா இருந்தும் எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு, அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ அம்மா உருவத்தில் உங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க.
நான் இருக்கேன், தைரியமா இருங்க. உங்க அம்மா தான் கடைசியா போனப்ப என்கிட்ட சொல்லிட்டு போனது. இப்போ கூட என்னை வழி நடத்துற கூட உங்க அம்மாவை கூட இருக்கலாம். போய் என் பொண்ணை பாருங்க, என் பொண்ணுக்கு சாப்பாடுக்கு உதவி பண்ணுங்க, என் பொண்ணுங்க 2 பேருக்கும் நீங்க இருக்கீங்க நான் சொல்லிட்டு வந்தேன், நீங்க போய் பாருங்க கூட அவங்க உந்துதல்ல கூட நான் வரலாம் சரி.
சரியா? சந்தோஷமா இருக்கணும், ஓகேவா?
நீங்களும் அம்மாவும் இல்லைன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போனே. இப்போ எங்கள் அம்மா இல்லாதனால நீங்கள் இருந்து, நீங்களும் அம்மாவும் இருந்து ரொம்ப பார்த்துக்கிறீங்க எங்களை. நீங்கள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போனே.
சின்ன பிள்ளைங்க, நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா வேலை பார்த்து அவளை பார்த்துக்கணும், சரியா? உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சரியா? ரெண்டு பேரும் சாப்பிடணும். இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். அதனால தான் இன்னைக்கு வீட்டில் இருந்து சொன்னேன், சாப்பாடு இருக்கு சாப்பிட்ருங்க. உங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சரியா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஃபுல்லாக இது எல்லாத்தையும் எடுத்து வைங்க ஜாமான்லாம், ஓகேவா? சிரிங்க. உங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ உதவி செய்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. ம். தீனி எல்லாம் அம்மா கொடுக்க சொன்னாங்க. தீனி எல்லாம் இருக்கு. ஆ? சரியா? வச்சு சாப்பிடுங்க. எல்லாமே பிஸ்கட் எல்லாமே இருக்கு. இப்போ போய் இந்த இதுல பணம் இருக்கு, பணம் வச்சுக்கோங்க. அந்த பணம் இந்த கேஸ் இதெல்லாம் வாங்குனீங்களா, மற்ற எல்லாம் தேவைன்னீங்களா, தேவைக்கு இருக்கு, எல்லாம் வேணுங்கிறத வாங்கிக்கோங்க, சரியா?